சட்டமா அதிபரின் தீர்மானங்களை மறுபரிசீலனைக்கு உட்படுத்தாதீர், ஜனாதிபதிக்கு சட்டத்தரணிகள் சங்கம் கடிதம், சுயாதீனத்துவத்தை உறுதிப்படுத்துமாறும் கோரிக்கை என்பதாக அதற்கு தலைப்பட்டிருப்பதை நாங்கள் காணலாம். பல்வேறு முக்கியமான விடயங்கள் அதில் வெளியாகி இருக்கின்றன. நீதித்துறை அதிகாரிகள் மற்றும் பகுதியளவு நீதித்துறைசார் அதிகாரிகள் சட்டத்தின் பிரகாரம் தீர்மானங்களை மேற்கொள்ள வேண்டியிருப்பதுடன் அவை சில சந்தர்ப்பங்களில் பலராலும் ஏற்றுக்கொள்ளப்பட்ட பொது நிலைப்பாட்டை பிரதிபலிக்கும் வகையில் அமையாது. எனவே குற்றவியல் விவகாரங்களில் சட்டமாதிபரால் மேற்கொள்ளப்படும் தீர்மானங்கள் அமைச்சரவை அமைச்சர்கள் உள்ளடங்கலாக அரசியல் சார்ந்த தரப்புகளால் மறுபரிசீலனைக்கு உட்படுத்தப்படக்கூடாது. மாறாக அவ்வாறு செய்வது சட்டத்தின் ஆட்சியை உறுதிப்படுத்துவதற்கு மிகவும் அவசியமான சட்டமா அதிபர் திணைக்களத்தின் சுயாதீனத்துவத்தை சீர்குலைக்கும் வகையில் அமையும் என்று இலங்கை சட்டத்தரணிகள் சங்கம் சுட்டிக்காட்டியிருப்பதாக அந்த செய்தி குறிப்பிடுகிறது. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவுக்கு அனுப்பி வைக்கப்பட்டிருக்கின்ற கடிதத்திலேயே சட்டத்தரணிகள் சங்கம் இந்த விடயங்கள் குறித்து பிரதானமான விடயங்களை வெளிப்படுத்தியிருப்பதாக பத்திரிகைகள் தெரிவிப்பதை நாங்கள் காணலாம். எனவே இந்த விடயங்கள் குறித்து பலரும் கருத்துக்களை வெளிப்படுத்தியிருக்கிறார்கள். எனவே சட்டத்தரணி அனுர பி மெத்திகொட மற்றும் செயலாளர் சட்டத்தரணி சத்துரு ஏ கல்ஹேனா ஆகியோர் கையெழுத்திட்டு அனுப்பி வைத்திருக்கும் கடிதத்திலேயே இந்த விடயங்கள் சுட்டிக்காட்டப்பட்டிருக்கின்றன. ஊடகவியலாளர் லசந்த விக்ரமதுங்கவினுடைய படுகொலை தொடர்பில் கல்கிசை நீதவான் நீதிமன்றத்தினால் நிலுவையில் உள்ள பி தொன்னூற்றி இரண்டு இரண்டாயிரத்தி ஒன்பதாம் இலக்க வழக்கில் சந்தேக நபர்களாக பெயரிடப்பட்டுள்ள மூவரை அந்த வழக்கிலிருந்து விடுவிப்பதற்கு சட்டமாதிபரால் மேற்கொள்ளப்பட்ட தீர்மானத்தை அமைச்சரவை அமைச்சர்கள் மறுபரிசீலனைக்கு உட்படுத்தவிருப்பதாக ஊடகங்களில் வெளியான செய்திகள் தொடர்பில் எமது தீவிர கரிசனையை வெளிப்படுத்துகிறோம். சட்டமாதிபர் பொதுமக்கள் சார்ந்து இயங்குவதால் அவர் தனது தீர்மானங்கள் தொடர்பில் பொதுமக்களுக்கு பொறுப்பு கூற வேண்டும். அதே போன்று குற்றவியல் விவகாரங்களில் சட்டமாதிபர் நீதித்துறை சார் வகிப்பாகத்தை கொண்டிருப்பார். எனவே விசாரணை அதிகாரிகளால் தன்னிடம் சமர்ப்பிக்கப்பட்ட ஆவணங்கள் மற்றும் சாட்சியங்களின் அடிப்படையில் சந்தேக நபர் ஒருவருக்கு எதிராக குற்றப்பத்திரத்தை தாக்கல் செய்வதா இல்லையா என்பது குறித்து சட்டமாதிபரை தீர்மானிக்க வேண்டும். அத்தீர்மானத்தை மேற்கொள்கின்ற பொழுது அவர் குறித்த ஆவணங்கள் சட்டத்தினால் ஏற்றுக்கொள்ளக்கூடியவையா எனவும் அவை குற்றப்பத்திரிகையை தாக்கல் செய்வதற்கு நியாயப்பட்டவையை வழங்குகின்றனவா எனவும் ஆராய வேண்டும். அதேவேளை சட்டமாதிபருடைய தீர்மானங்களை மறுபரிசீலனைக்கு உட்படுத்த முடியும் என உயர் நீதிமன்றம் தெரிவித்திருக்கிறது. இருப்பினும் அத்தகைய மறுபரிசீலனை ரிட் மனு அல்லது அடிப்படை உரிமை மீறல் மனு ஒன்றின் ஊடாகவே கோர முடியும். அதன்படி குறித்த ஒரு சந்தேக நபருக்கு எதிராக குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்வதற்கோ அல்லது விடுதலை செய்வதற்கோ மேற்கொள்ளப்படும் தீர்மானத்தை உயர் நீதிமன்றத்தினால் மாத்திரமே மறுபரிசீலனை செய்ய முடியும். இவ்வாறானதொரு பின்னணியில் குற்றவியல் விவகாரங்களில் சட்டமாதிபரால் மேற்கொள்ளப்படும் தீர்மானங்கள் அமைச்சரவை அமைச்சர்கள் உள்ளடங்கலாக அரசியல் சார்ந்த தரப்புகளால் மறுபரிசீலனைக்கு உட்படுத்தப்படக்கூடாது என்பதே எமது உறுதியான நிலைப்பாட்டாகும் என்பதாக அதில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. மாறாக அவ்வாறு செய்வது சட்டத்தின் ஆட்சியை உறுதிப்படுத்துவதற்கு மிகவும் அவசியமான சட்டமாதிபர் திணைக்களத்தின் சுயாதீனத்தை சீர்குலைக்கும் வகையில் அமையும் என்பதாகவும் அந்த கடிதத்தில் சுட்டிக்காட்டப்பட்டிருக்கிறது. பொது கட்டமைப்பு ஒன்றினால் மேற்கொள்ளப்படும் எந்த ஒரு தீர்மானம் தொடர்பிலும் பொதுமக்கள் மத்தியில் விவாதிக்கப்படுவது ஜனநாயக விழுமியங்களுக்கு இன்றியமையாதது என்பதுடன் அதற்கு சமாந்தரமாக இக்கட்டமைப்புகளுடைய சுயாதீனத்தை பாதுகாப்பது மிகவும் அவசியமாகும். நீதித்துறை அதிகாரிகள் மற்றும் பகுதியளவு நீதித்துறை சார் அதிகாரிகள் சட்டத்தின் பிரகாரம் தீர்மானங்களை மேற்கொள்ள வேண்டியிருப்பதுடன் அவை சில சந்தர்ப்பங்களில் பலராலும் ஏற்றுக்கொள்ளப்பட்ட பொது நிலைப்பாட்டை பிரதிபலிக்கும் வகையில் அமையாது என்பதை புரிந்து கொள்ள வேண்டியது அவசியம் என்பதாகவும் அந்த கடிதத்தில் சுட்டிக்காட்டப்பட்டிருக்கிறது. எனவே இந்த சட்டமாதிபருடைய அதிகாரங்கள் பயன்படுத்தப்படும் பொழுது அதில் அனாவசியமான தலையீடுகள் மேற்கொள்ளப்படாமல் இருப்பதை உறுதிப்படுத்துமாறு உங்களிடம் கேட்டுக்கொள்கிறோம். அத்தோடு நாட்டில் சட்டத்தின் ஆட்சியை பாதுகாப்பதற்கு அவசியமான சட்டமாதிபர் திணைக்களம் உள்ளிட்ட முக்கிய கட்டமைப்புகளின் சுயாதீனத்தை நீங்கள் தொடர்ந்தும் உறுதி செய்வீர்கள் என நம்புகிறோம் என்பதாகவும் அந்த கடிதத்தில் சுட்டிக்காட்டப்பட்டிருக்கின்ற விடயங்களையும் நாங்கள் பிரதானமான விடயங்களாக காணக்கூடியதாக இருக்கிறது.